வணக்கம், இது உங்க Tamil Trends. கல்லாக மாறிய நிஜ மனிதர்கள், அந்த கால திகில் சம்பவம். இன்னும் நீங்க இந்த தமிழ் Trends சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. இத்தாலியில் பாம்பை, ஹெர்குலானியம் என இரு நகரங்கள் இருந்தன. இரு நகரங்களுக்கும் அருகே மவுண்ட் வெசுவியஸ் என்ற எரிமலை இருந்தது. எப்போதும் அமைதியாக இருந்த இந்த எரிமலைக்கு என்ன கோபமோ தெரியவில்லை, கிபி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தன் சுயரூபத்தை காட்டியது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பொதுமக்கள் ஒரு சந்தோஷமான தினத்தில் மகிழ்ச்சியை கழித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென எரிமலை வெடித்து சிதறியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் பாம்பை, ஹெர்குலானியம் நகரமெங்கும் புகை சூழ்ந்தது. லாவா எனப்படும் நெருப்பு குழம்பு வழிந்தோடியது. இந்த கோர சம்பவத்தில் மக்கள் என்ன ஆனார்கள் என்று கூட தெரியவில்லை. இரு நகரங்களும் நெருப்பு குழம்பில் சிக்கி முழுமையாக மண்மேடாகின. ஒரு காலகட்டத்தில் இரு நகரங்களையும் எல்லோரும் மறந்தே விட்டனர். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்ட கட்டிடக்கலை நிபுணர்கள் ஹெர்குலானியம் இருந்த இடத்துக்கு வந்தார்கள். புதைந்திருந்த இரு நகரங்களையும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு முழுமையாக தோண்டி ஆய்வு செய்தார்கள். சுமார் பனிரெண்டு அடுக்கு மண் படிவங்கள் இரு நகரங்களையும் மூடி மண் மேடாகியிருந்தன. மனிதர்கள், குழந்தைகள், விலங்குகள் என எல்லோரும் மீதும் நெருப்பு குழம்பு பாய்ந்ததில் அனைவரும் நிஜ கல்லாகவே மாறியிருந்தார்கள். கல்லாக மாறிய மனிதர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மீட்கப்பட்டு அந்நாட்டு அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளனர். இப்படி ஒரு சோகமான வரலாற்று பின்னணி கொண்ட அந்த இரு நகரங்களும் இப்போது முக்கிய சுற்றுலா தலங்களாக உள்ளன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க, நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.